அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் தெய்யில் தேவியரை போற்றுவோம் பகுதியில் திருக்கடையூர் அபிராமியை பற்றி நான் படித்து அறிந்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அபிராமியை பற்றி சொல்வதற்கு முன்னால் அவள் குடியிருக்கும் அந்த ஊரை பற்றி தெரிந்து கொள்வோமா? இந்த இடத்தின் புராண பெயர் திருக்கடவூர், ஊரின் பெயர் திருக்கடையூர். மயிலாடுதுறை என்று அழைக்கப்படும் மாயவரத்திலிருந்து காவிரி பூம்பட்டினம் செல்லும் வழியில் 18 கிலோமீட்டர் தூரத்தில் அமையப்பெற்றுள்ளது. பாற்கடலை கடைந்தெடுத்த அமுதத்தை தேவர்கள் குடத்தில் எடுத்துக்கொண்டு அதை அசுரர்கள் கண்களில் படாமல் எடுத்துச் செல்லும் பொழுது வழியில் நீராடுவதற்காக இத்தலத்தில் இறக்கி வைத்தார்கள். திரும்பி வந்து குடத்தை எடுக்க முயற்சி செய்தபோது அவர்களால் எடுக்க முடியவில்லை. குடம் பூமியில் வேர் ஊன்றிவிட்டது. அதனால் திருக்கடவூர் என்று பெயர் பெற்றது. அந்த குடம் லிங்க வடிவில் நின்றபடியால் லிங்கேஸ்வரர், அமிர்தகடேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். சிவபக்தனான 16 வயது மார்க்கண்டேயனை யமனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக காலனையே சூலாயுதத்தால் கொன்று காலசம்ஹாரமூர்த்தியாய் விளங்கியவர் இவ்வூரில் விளங்கும் சிவபெருமான். நீண்ட ஆயுளை பெற இக்கோவிலில் மக்கள் வழிபட்டு பிரார்த்தனை செய்கிறார்கள். நித்தியம் கல்யாணங்கள் நடக்கும் கோவில் இது. இவ்வாலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியவாறு அன்னை அபிராமியின் சன்னதி உள்ளது. திருக்கடையூரில் அந்தன குலத்தில் உதித்தவர் அபிராமி பட்டர். அவருடைய நிஜ பெயர் சுப்பிரமணிய ஐயர். மிகவும் ஒழுக்கமானவர், நிறைந்த கல்வி கற்றவர், உலக ஞானம் நிறைய பெற்றவர், கவிதைகளை புனையும் ஆற்றல் மிக்கவர், மிகச்சிறந்த பக்திமான். அபிராமியின் மேல் அளவுக்கு அதிகமான பக்தி செலுத்தியவர். சதா சர்வ காலமும் அபிராமியை எண்ணி எண்ணி அவள் சன்னதியை சுற்றி சுற்றி வந்த காரணத்தினால் இவரை எல்லோரும் அபிராமி பட்டர் என்றே அழைத்து வந்தனர். சக்தி பூஜை செய்வதில் வித்தகர். அபிராமி அன்னையை எப்பொழுதும் உருவமாக மட்டுமல்லாமல் பேரொளியாக கருதி தன்னுள்ளத்தினுள்ளேயே தியானித்து வந்தார். பக்தி தலைக்கேறி பித்தர் போல் ஆகிவிட்டார். உலகப்பற்றுக்களை துறந்து சதா சர்வ காலமும் அம்பிகையின் நினைவிலேயே காலத்தை கழித்து வந்தார். தானே பேசி தானே சிரித்து தானே அழுவதை பார்த்து இவர் சித்தப்பிரமைக்கு உள்ளாகிவிட்டார் என்று சிலர் ஏளனம் செய்தார்கள். ஆனால் இவை எதையும் பொருட்படுத்தாமல் கவலையின்றி எப்பொழுதும் போல் இருந்து வந்தார் பட்டர். தஞ்சையை தலைநகராக கொண்டு கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன் ஒரு மன்னர் ஆட்சி புரிந்து வந்தார். அவர் சோழர் அல்லர், மகாராஷ்டிரத்தை சேர்ந்தவர். அவர் பெயர் சரபோஜி. இறை வழிபாட்டில் சிறந்தவர்.
ஒரு சமயம் தை அமாவாசை அன்று காவிரி பூம்பட்டினத்தில் உள்ள சங்கமத்தில் நீராட வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சரபோஜி மன்னர் தம் பணியாட்கள் சிலருடன் புறப்பட்டார். திரும்பிச் செல்லும் முன் திருக்கடவூரில் எழுந்தருளியிருக்கும் தெய்வங்களை தரிசனம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். சரபோஜி மன்னர் திருக்கடவூருக்கு அபிராமி கோவிலுக்கு விஜயம் செய்த சமயம் அபிராமி பட்டர் இந்த உலக நினைவையே மறந்தவராக ஆழ்ந்த தியானத்தில் அம்பாளின் அழகில் ஆழ்ந்திருந்தார். அவருடைய எளிமையான தோற்றமும் ஒளி வீசும் திருமுகமும் சரபோஜி மன்னரை சுண்டி இழுத்தன. இவர் யார் என்று ஆலய அர்ச்சகரிடம் கேட்டார். ஏற்கனவே பட்டரின் மேல் வெறுப்பில் இருந்த அந்த அர்ச்சகர்கள் அவரை பற்றி அவதூறாக மன்னரிடம் தெரிவித்தார்கள். அவர் முகத்தில் இருந்த தேஜஸ் மன்னரை மீண்டும் மீண்டும் அவரை பார்க்க தூண்டியது. அவர் எதையும் பொருட்படுத்தாமல் ஆலயத்துக்கு சென்று அம்பிகை அபிராமியை தரிசனம் செய்தார். அபிராமி பட்டரின் முகம் மன்னரின் மூடிய விழிகளுக்குள் திரும்ப திரும்ப வந்தது. வழிபாடு முடிந்தவுடன் பட்டரிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவர் அருகில் சென்று மெல்லிய குரலில், பட்டரே, இன்று என்ன திதி என்று வினவினார். அபிராமி பட்டர் அந்த வேளையில் ஆழ்நிலை தியானத்தில் அம்பிகையின் பிரகாசமிக்க முழுநிலவு போன்ற திருமுகத்தை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தார். அரசரின் கேள்வி காதில் விழுந்ததும் கண்களை திறக்காமல் கணக்கிட்டு பார்க்காமல், ஆஹா, இன்று பூரண நிலவை காண்கின்றேன் என்று கூறினார். அரசர் பட்டரின் பதிலை கேட்டு திகைத்து நின்றார். கூட வந்தவர்கள், இவன் பைத்தியக்காரன், அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பேதம் தெரியாத மூடன், திமிர் பிடித்தவன் என்று அவரை பற்றி மன்னரிடம் இல்லாதவற்றையெல்லாம் சொல்லி அவரை கோபப்படுத்தினார்கள். அரசரும் அவருடைய பணியாட்களும் போய் நீண்ட நேரமான பிறகு தன் ஆழ்நிலை தியானத்திலிருந்து எழுந்த அபிராமி பட்டரிடம் அவரிடம் கருணை கொண்ட நண்பர்கள் அரசர் அங்கு வந்து சென்றதையும் அவர் இன்று பௌர்ணமி திதி என்று சொன்னதையும் அவரிடம் கூறினார்கள். பட்டர் மனம் வருந்தினார். மன்னரிடம் தன்னை பற்றி தப்பபிப்பிராயம் ஏற்படுத்திவிட்டதை எண்ணி மனம் கலங்கினார். அதற்கு தன் நாவிலிருந்து வந்த வார்த்தையே காரணமாகிவிட்டது என்பதை அறிந்ததும் மனம் வெதும்பினார். அவர் அதற்காக மனம் நொந்து அவர்களின் வார்த்தைகள் தவறு, தான் சொன்னது மெய் என்று நிரூபிக்க வேண்டும் என்று உள்ளத்தில் உறுதி பூண்டார். அபிராமி அன்னையின் சன்னதியின் எதிரே ஒரு பெரிய குழியை வெட்டி அதில் பெரும் நெருப்பை மூட்டி அதன் மேலே ஒரு விட்டத்திலிருந்து 100 பிரிவுகளை கொண்ட ஒரு பெரிய உரியை கட்டி தொங்கவிட்டார். அவ்வுரியின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டார். அபிராமியை மனதினால் பலமுறை தொழுதார்.
நான் மதிமயங்கி உன் தேஜோமயமான ஆனந்த பெருவெள்ளத்தில் மூழ்கி இருக்கும் பொழுது எனக்கு இப்பழிச்சொல் வந்து நேர்ந்தது. இந்த பழியை போக்கி அருளிவிட்டால் அம்பிகையின் திரு முன்னர் என் உடலை குழிக்குள் எரியும் நெருப்புக்கு விருந்தாக்கி நானும் உயிர் துறப்பேன் என்று திட சங்கல்பம் செய்து கொண்டார். பின்னர் உதிக்கின்ற என்று ஆரம்பிக்கும் அந்தாதியை பாடத் தொடங்கினார். உதிக்கின்ற பாடலை பாடுவதற்கு முன்னால் திருக்கடவூரில் எழுந்தருளியிருக்கும் அபிராமி அம்மை சமேத காலசம்ஹாரமூர்த்தி ஆலயத்தின் பிரதான வாயிலில் இருக்கும் கள்ள வரான பிள்ளையார் காப்பு பாடல் ஒன்றை பாடினார். தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரத்தம்பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. அபிராமி அம்மையை போற்றக்கூடிய இந்த அந்தாதி முறைப்படி பாடும் அபிராமி அந்தாதி பாடலை என் மனதுக்குள்ளே இடைவிடாது பொங்கி வெளிவர தாங்களே வாழ்த்தி அருள வேண்டும் கணபதியாரே என்று அந்தம் ஆதி, அதாவது முடிவும் முதலும் இல்லாத பரம்பொருளாய் போலவே, பரம்பொருளைப் போலவே முடிவும் முதலும் மற்ற பாடல்கள் அந்தாதி என்று வழங்கப்படுகின்றன. கணபதிக்கு பிறகு அபிராமியை கூப்பிட்டு உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே என்று அபிராமியையும் தனக்கு துணையாக அழைத்துக் கொள்கிறார் அபிராமி பட்டர். ஒவ்வொரு பாடலும் முடிவடைந்தவுடன் தம் கையில் உள்ள கூர்வாளினால் உரியின் ஒவ்வொரு கயிறாக வெட்டி எறிந்து கொண்டே வந்தார். அவர் இப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுதே சூரியன் மேற்கிலே சென்று மறையத் துவங்கினான். நகர் முழுவதும் அமாவாசையின் கடும் இருள் கப்பத் துவங்கிய நேரத்தில் 79வது பாடலாகிய விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கே வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று பின் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்று அந்த பாடலை பாடி முடித்தார். அப்பொழுது அன்னை அபிராமி பட்டருக்கு வானவெளியில் வெளிப்பட்டு தோன்றி தன் திருக்காட்சியை தந்தாள். அத்துடன் அபிராமி பட்டரின் வாக்கு பொய்க்கக்கூடாது என்பதற்காகவும் கயவர்களின் நாவு அடைபடவும் தன்னுடைய காதுகளில் ஒன்றிலிருந்த தாடங்கம் என்னும் ஒரு அணியை எடுத்து வானவீதியில் நிலவை போல தவழவிட்டாள். அந்த தாடங்கமானது வட்ட வடிவமாக முழு நிலவை போன்று அந்த சமயம் பல கோடி நிலவுகள் பூமிக்கு வெளிச்சத்தை தர வந்தது போல நீலவானிலே அனைத்து மக்களும் பார்க்கத்தக்க வகையில் மெல்ல மெல்ல நிலவைப் போல வளர்ந்தது.
இப்போது அம்பிகையாகிய அபிராமி பட்டரிடம், மகனே, நீ நாவு தடுமாறி மன்னனிடம் கூறிய சொல்லை உண்மை என்று நிலைநிறுத்தவே இன்றைய அமாவாசை திதியை பௌர்ணமி திதியாக மாற்றி அருளினோம். நீ தொடங்கிய அந்த அந்தாதியை தொடர்ந்து பாடி முடிப்பாயாக என்று ஆணையிட்டுவிட்டு மறைந்து போனார். அபிராமி பட்டர் சொல்லொணா மகிழ்ச்சி கடலில் மூழ்கினார். அந்நிகழ்ச்சியை நேரில் பார்த்து கொண்டிருந்தவர்களெல்லாம் பிரமித்து போயினர். கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடுகு தாமரை ஆரணங்கே என்று தம்முடைய அனுபவத்தை சேர்த்து வைத்து 80வது பாடலாக பாடினார். அதன் பின் மேலும் 20 பாடல்களை பாடி அந்த அந்தாதியை முடித்தருளினார். இந்த பௌர்ணமி நிலவை கண்ட மக்களும் மன்னனும் அதிசயப்பட்டு போயினர். சரபோஜி மன்னர் அவ்விரவு வேளையிலேயே அபிராமி பட்டரை தேடி ஆலயத்துக்கு ஓடோடி வந்தார். தான் அவருக்கு செய்த பிழையை பொறுத்தருளுமாறு பணிவுடன் வேண்டிக் கொண்டார். அதன் பின் சரபோஜி மன்னர் அபிராமி பட்டருக்கு ஏராளமான மானியங்களை அள்ளி வழங்கினார். அவரும் அவரை சார்ந்த தலைமுறையினரும் வழி வழியாக எவ்வித வாழ்க்கை சிக்கலுமின்றி வாழ வழிவகைகளை செய்தார். இன்றும் அதற்கான உரிமை செப்பு பட்டயம் பட்டரின் சந்ததியினரிடம் இருக்கிறது. அபிராமி பட்டரோ எப்பலனையும் எதிர்பார்க்காமல் எப்பொழுதும் போல அபிராமி அன்னையின் பக்தியிலேயே ஊறி தெளித்துக் கொண்டிருந்தார். இந்த அபிராமி அன்னையின் பேரருள் எப்படிப்பட்டது என்றால், தம் அடியார் அறியாது பிழையை செய்திருந்த போதிலும் அப்பிழையை பெரிதெனக் கருதாமல் அவர் நலமே தன்னலம் என்ற நோக்கத்துடன் அவருக்காக பழிவராது காத்து அருளிய பெருமை உலகத்தில் எந்த கடவுளுக்கு உண்டு? அபிராமி தேவி பார்வதியின் ஒரு வடிவம். அபிராமி என்றால் ஒவ்வொரு தருணத்திலும் கவர்ச்சியாக இருப்பவள். இதை தினந்தோறும் பாராயணம் செய்து வருபவர்களுக்கு கோரியனவெல்லாம் கிட்டும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். அபிராமி பட்டர் அபிராமியின் மேல் கீர்த்தனமும் பதிகமும் பாடியிருக்கிறார். தை அமாவாசை அன்று அந்தாதி பாராயணம் பாடி நிலவு காட்டி வழிபடுதல் இக்கோவிலில் இன்றும் விசேஷ நிகழ்ச்சியாக நடைபெற்று வருகிறது. பட்டர் அபிராமி பதிகத்தில் அபிராமியை தலை முதல் கால் வரை அவளுடைய அழகையும் அவளுடைய மற்றும் அவளுடைய திருப்பெயர்கள் பலவற்றையும் எண்ணி எண்ணி மகிழ்ந்து கூறியிருக்கிறார்.
அபிராமி பதிகத்தில் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே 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 என்று உள்ளம் உருகி பாடுவார். அதே போல அபிராமி பதிகத்தில் கடைசியாக அவர் முடிக்கும் சமயத்தில் மிகவும் அற்புதமாக எல்லா பலன்களும் எல்லா செல்வங்களும் தரும் வண்ணம் ஒரு பாடலை பாடி முடிக்கிறார். சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராஜதனையே மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமுள்ளத்தில் உதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதான்யம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றியாகும் நல்லோள் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகிர்த குணசாலி பரிபாலி அனு.
ரொம்ப அருமையாக இருந்தது அவளோட ஸ்பீச்சு. இந்த தை அமாவாசை அன்னைக்கு, அதாவது இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த ஸ்பீச்சை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவள் எனக்கு கொடுத்துட்டா. பட் எல்லாத்துக்குமே அந்த அம்பாளோட அனுகிரகம் வரணும் அப்படின்னுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இன்னைக்கு தை அமாவாசை அன்னைக்கு தான் இதை வந்து நம்ம யூடியூப்ல போடணும், யூடியூப்ல அப்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு தான் அம்பாள் வந்து வழிவிட்டுருக்கா இதை வந்து இந்த ஸ்பீச்சை வந்து போடுறதுக்கு. அவள் மூலமாக நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம். நம்ம திருக்கடையூருக்கு போக முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கு இவாளோட ஸ்பீச் மூலமாக நம்ம திருக்கடையூருக்கே போயிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் கடைசியில் அபிராமி பதிகத்தையும் பாடி முடிச்சு, எல்லாத்துக்கும் மேலாக என்ன சொல்லணும் அப்படின்னாக்க, படபடன்னு பேசாம ரொம்ப நிறுத்தி நிதானமா அதே சமயத்துல தான் சொல்ல வந்த விஷயத்த ரொம்ப அழகா ஒரு ரொம்ப கடைநிலை பக்தனுக்கு கூட புரியிற அளவுக்கு அவ்வளோ அழகா சொல்லி கொடுத்துருக்கா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீமதி ஜெயந்தி சுரேஷ் மேம். உங்கள்கிட்ட முதல்ல வந்து சாரி கேட்கணும், ரொம்ப லேட்டாக இதை வந்து போட்டதுக்கு ரொம்ப சாரி. பட் லேட்டாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சிடணும். நிறைய பேருக்கு, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னாலும் தெரியாதவாளுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை கேட்டவா உங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக அவளை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் அவளுக்கு கமெண்ட்ஸ் போட்டேல் அப்படின்னாக்க இதே மாதிரி பேசுகிறவாளுக்கு அது இன்னும் ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம சேனலுக்காக அவளோட நேரத்தை ஒதுக்கி இந்த ஸ்பீச் கொடுத்த ஸ்ரீமதி ஜெயந்தி சுரேஷ் மேடம் அவளுக்கு அபிராமியோட அருள் அனுகிரகம் என்னென்னைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சென்று மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.